ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ விஜய் அவர்கள் நடிக்கும் கடைசி படம் ஜனநாயகன் படத்திற்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரதை பார்க்குறோம். ரிலீஸ் ஆக முடியாமல் சென்சார் பிரச்சனை. ஸோ அதை பற்றி தான் இப்போ எல்லோருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கூடவே அவருடைய அரசியல் என்ட்ரி, கரூர் சம்பவம், இது எல்லாமே சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி இந்த காலகட்டம் கொடுப்பதை பார்க்குறோம். இதில் வந்து விஜயை பிடிக்காதவர்கள் வந்து ரஜினியாலே முடியல, விஜயகாந்தாலே முடியல, இவர் வந்துடுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விஜயகாந்த் தொற்றுறதுனாலையோ, கமல்ஹாசன் அவர்கள் கூட வந்து முதல்வர் ஆயிடுவோம் அப்படின்னு ஃபுல் கான்ஃபிடென்ட்டில் வந்து இனிமேல்ட்டு படம் நடிக்க மாட்டேன்லாம் கூட சொன்னார். அதுக்கப்புறம் அரசியல் அந்த அளவுக்கு அவருக்கு வெற்றி கொடுக்காததுனால அவர் மீண்டும் நடிக்கிறார், அரசியலும் இருக்கிறார். பட்டு அந்த நடிப்பு கண்டினியூ ஆகுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கமல்ஹாசன் அவர்கள் அரசியலில் தோற்றதுனாலேயோ, விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் பதவி அடைய முடியாததுனாலேயோ, அல்லது ஆந்திராவில் சிரஞ்சீவி அவர்கள் அரசியலை தோல்வி அடைஞ்சதுனாலேயோ விஜயும் தோத்துடுவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன்னா இப்போ இங்கே சிரஞ்சீவி வந்து இங்கே ரஜினிகாந்துக்கு ஈக்குவலானவர் இல்லையா? ஸோ அவரே தோத்துட்டார் அப்படிங்கிறதுலாம் ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தாலுமே கூட இளையராஜா அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாங்க, கமல்ஹாசன் ஏன் அரசியலுக்கு வந்தார் அப்படின்ட்டு மேடையில் அவர் கேட்டார். அப்போ ஏதோ கமல் சொல்லும்போது அவர் சொன்னது என்னென்னா, ஒரு நாட்டை ஆளணும் அப்படின்னா அது நம்ம தலையெழுத்தில், அதாவது அந்த பதவிக்கு போட்டி போடுறவங்க தலையெழுத்தில் இருந்தால் மட்டும் பத்தாது, இவங்க தான் நம்மளை ஆளணும்னு மக்களுடைய தலையெழுத்துலையும் இருக்கணும், அப்போ தான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை, அற்புதமான ஆழமான உண்மையை சொன்னார். ஸோ அதுதான் உண்மை. ஸோ அதனால் விஜய் அவர்கள் வந்து வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், அவர் குறிப்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக அமைந்தது கரூர் சம்பவம். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பிறகு எல்லோருமே அவரை வந்து ரொம்ப க்ளோஸாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனையை எப்படி அவரால் எதிர்கொள்ள முடியும்? ஏன்னா ஒரு நடிகர் தானே, அவர் என்ன ஆட்சி பண்ண போகிறாரு, அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது அப்படின்னு கேட்டவங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் அவர் எப்படி எதிர்கொள்கிறாரு அப்படி எதிர்கொள்கிறாருன்றதை மக்கள் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை அவருக்கு கொடுத்துருக்குது. அதாவது நெகட்டிவான விஷயமே அவருக்கு பாசிட்டிவாக அமையுது.
ஸோ இந்த பாசிட்டிவிட்டி பற்றி வந்து சமீபமாக நடிகர் அஜித்குமார் அவர்கள் கொடுத்த பேட்டியில், நான் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவானவன், நடக்கிற அனைத்திலும் நன்மை இருக்குது அப்படின்னு ஆணித்தரமாக நம்புகிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் உண்மையிலே பாசிட்டிவிட்டி. ஏன்னா நிறைய பேர் வந்து தவறுதலாக நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் பாசிட்டிவிட்டின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நினைக்கிறத விட பெட்டராகவும் வர நடக்கலாம், அல்லது நம்ம நினைக்கிறது நடக்காமலே போகலாம், அல்லது நினைத்ததற்கு நேர்மாறாக நினை நடக்கலாம். எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதிலும் நன்மை இருக்குது அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறது தான் பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. அது ஒரு அதுக்கு தான் விஜய் அவர்களுடைய அந்த கரூர் சம்பவம் சொன்னது. அது நெகட்டிவானது, அவருக்கு மன உளைச்சலை கொடுத்தது எல்லாமே. பட்டு அந்த சம்பவத்திற்கு பிறகு அவருக்கு ஆதரவு கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகி இருக்குது. ஸோ எப்படி இதை அமைஞ்சதுன்னு தெரில. விஜய் அவர்களுடைய படம், அதுவும் கடைசி படத்துடைய பேர் ஜனநாயகன் அப்படின்னு வச்சிருக்கிறார். ஜனநாயகத்தில் இருப்பவர் அப்படிங்கிற அர்த்தத்தில். ஸோ ஜனநாயகம் அப்படின்னா என்னென்னா மக்களாட்சி இல்லையா? மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒருவரால் நடக்கக்கூடிய ஆட்சி, அதான் மக்களாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே நிறையா திரைப்பட பாடல்கள்லாம் கேட்குறோம். ஆனால் அது உண்மையிலேயே அந்த ஆட்சியை பிடிப்பவர்களுக்கும் வலியைத்தான் கொடுக்குது, மக்களுக்கும் வலியை தான் கொடுக்குது. ஏன்னா மன்னர் ஆட்சியில் வந்து இன்னொரு நாட் இன்னொரு மன்னன் வந்து சண்டை போடுறான் அப்படிங்கிறத வந்து பயங்கர நெகட்டிவாக நமக்கு வரலாறு புஸ்தகத்தில் போதிக்கப்பட்டு இருக்குது. அது ஓகே, அந்த மாதிரி வந்து. ஆனால் எப்போவுமே அந்த மாதிரி வந்து சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? சில சமயம் அப்படி நடக்கும். ஆனால் அதே மாதிரி அந்த ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்காக சில சமயம் கூட பிறந்தவர்களே கொலை பண்ணது, அந்த ஷாஜகான் குடும்பத்தில் நடந்தது, இந்த மாதிரி எப்பயாச்சும் நடக்கும், எப்போவும் நடக்காது. இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த ராஜராணி ஆட்சியில் நிம்மதி இருக்கும். என்ன நிம்மதி? நம்ம பையன்தான் ராஜா ஆக போகிறான். அதில் ஒரே ஒரு ப அதாவது அப்பா ஒழுக்கமாக இருந்து ஒரே மனைவியோடு இருந்து ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை, அதுலேயும் ஒரு குழந்தை பெண் குழந்தை, ஒரு குழந்தை ஆண் குழந்தைன்னா ஆண் குழந்தை ஆட்சிக்கு வந்துடும். ஸோ அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
வருமா வராதான்ட்டு. வேறு நாட்டுக்காரன் பிடிச்சாதான் உண்டு, அப்படி இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. சுற்றி நட்பு, எல்லா நாடுகள்கிட்டே நட்பாக இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த மக்களாட்சியில் பாருங்கள், எவ்வளோ நல்லவராக எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது இல்லையா? ஒன்று மற்ற நாடுகளால் வர பிரச்சனை ராஜா காலத்தில் இருந்த மாதிரி இப்பயும் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் பிரச்சனையே வராட்டினாலும் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. இதுதான் இல்லையா? ராஜாராணி ஆட்சியில் வந்து வெளியிலிருந்து வந்தால் தான் பிரச்சனை, ஆனால் மக்களாட்சியில் உள்ளேயே பிரச்சனை இல்லையா? ஏன்னா யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், அது வந்து உரிமை அப்படின்னு இருக்கும்பொழுது ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வரணும்னு நினைத்தால் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள வந்து தப்பாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இருந்தவர்களும் புதுசாக வரவங்களை தப்பாக தான் பேசுவாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே குறைஞ்சது ரெண்டு கட்சியாவது இருக்கும் இல்லையா? எப்போ மக்களாட்சி வந்ததோ அப்போயே ரெண்டு கட்சி வந்துடும். அதுக்கப்புறம் நிறைய கட்சிகள் வருது. ஸோ அப்போ என்னென்னா மக்கள் கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே நெகட்டிவாக தான் இருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு கட்சியை பிடிக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்களுக்கு. ஸோ அப்போ அவங்க கேட்குறதெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னா, தனக்கு பிடிக்காத கட்சியை பற்றி தவறான விஷயத்தை தேடி தேடி போய் கேட்பாங்க. இப்போ இன்டர்நெட் இருக்கிறதுனால இல்லையா, இப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தப்பான இன்ஃபர்மேஷனை கொடுத்து மக்களை பிரெயின் வாஷ் பண்ணலான்னு ட்ரை பண்ணாலும் அது உலகளவில் எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்பயும் மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு எதிரான கருத்தை அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ யூடியூபே அப்படி தானே இருக்குது அல்காரிதம் இல்லையா? அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் அதுவே காட்டும். ஸோ ஒரு ரெண்டு தடவை இது வேண்டான்னு தள்ளிட்டாங்கன்னா அது காட்டாது. அதில் என்ன தான் நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அதை இவங்க பார்க்க போகிறது கிடையாது. அதே மாதிரி தனக்கு யார் பிடிக்குமோ அவங்களை பற்றிய பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் தான் கேட்பாங்க. இது உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டு அரசியலும் நடக்கிற விஷயம் இது. ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா, தனக்கு பிடித்தவர்களை பற்றிய நல்ல விஷயம் கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் தனக்கு பிடிக்காதவர்களை பற்றி கெட்ட விஷயத்தை தேடி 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 பார்க்கறது இருக்குது இல்லையா, அது ஆக்சுவலாக நல்லது கிடையாது. அது ரொம்ப டேஞ்சராக எப்போ மாறும் அப்படின்னா, பிடிக்காத நபர் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது அவங்க இவங்களை எதுவும் பண்ண தேவையில்லை, பட் வந்துட்டாங்கன்றதே இவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். ஆனால் இந்த தலைவலி ராஜாராணி ஆட்சியில் கிடையாது இல்லையா? ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, அவங்க பாட்டுக்கு நம்ம பழப்பு நம்ம பார்த்துக்கணும் அப்படி தான் இருப்பாங்க. இன்னொன்று, இவங்க இப்போ இவங்க வரக்கூடாது இன்னொருத்தர் தான் வரணும்னு இப்போ மக்களாட்சியில் பண்ணுறாங்களே பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களே அவங்களுக்கு பிடிக்காத தலைவரை எதிர்த்து நிறைய போஸ்ட்டு போடுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்போ பண்ண மாட்டாங்க, நிம்மதியாக இருந்தாங்க. ஸோ அப்போ மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் நிறைய பாவம், அதாவது மற்றவர்களை பற்றி தவறான செய்தியை பரப்ப வேண்டியதாக இருக்குது. அதை மீறி இன்னும் நிறைய பாவங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். பிடித்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கும் அதே மாதிரி நிறைய பாவங்கள் செய்ய வைக்க வேண்டியதாக இருக்கும். ஆள்பவர்களோ அந்த ஆட்சிக்கு ஆசைப்படுறவங்களோ மட்டும் இல்லை, பொதுமக்களுமே. ஸோ அதை பைபிளில் வந்து ஒரு சம்பவம் இருக்கும். நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்கும்போது அதை ஸ்டார்டிங்கில் எப்படி அந்த அதிகாரம் ஸ்டார்ட் ஆகும்னா, அந்நாட்களிலே ராஜாக்கள் யாரும் இல்லாத இல்லாது இருந்தது, அவங்கவுங்க அவங்கவுங்க மனசுக்கு இஷ்டப்படி நடந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஏதோ ஒரு காலத்தில்னு நினைக்காதீங்க, மக்களாட்சியை தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எப்போவுமே ஒன்று ராஜாராணி ஆட்சி நடக்கும் அல்லது மக்களாட்சி நடக்கும். ரெண்டுமே இல்லாமலாம் எப்போவுமே கிடையாது. ஸோ அப்போ ஒரு டைம் மக்கள் வந்து கடவுள்கிட்ட எங்களுக்கும் ஆள்வதற்கு ராஜா வேணும்னு கேட்டு அதன்படி சாலமனை கடவுள் ராஜாவாக்குனார் அப்படின்ட்டு வரும் பைபிளில். உண்மையில் அந்த சாலமன் யார் தெரியுமா? இந்தியாவை முதன் முதலாக ஆட்சி செய்த முதல் மகாராஜா ஸ்ரீ நாராயணன். ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு. இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். ஐந்தாயிரம் வருடத்தின் இறுதியில் இருக்கிறோம், கலியுகத்தின் இறுதியில். ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு சத்தியுக சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்தது. அங்கே ஆட்சி செய்தவர் தான் லக்ஷ்மி நாராயணன். அதனால தான் சொர்க்கவாசல் திருவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. அங்கே எப்படி இருக்கிறோம், நம்ம நமக்கு பாட புஸ்தகத்தில் புகட்டின மாதிரி சினிமாவில் பார்க்குற மாதிரி இந்த ராஜா அந்த ராஜா கூட சண்டை போடுற மாதிரி ராஜா ராணி ஆட்சி கிடையாது. அங்கே அவ்வளோ அமைதியாக அன்பாக இருப்பாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா சிங்கம் புலி போன்ற விலங்குகளே ஒன்றாக ஆடு பசு இது கூட தண்ணி குடிக்கும். அந்தளவுக்கு ஒன்றோட ஒன்று அன்பாக இருக்கும். விலங்குகளே அப்படி இருந்தால் மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? அப்படி இருந்ததுனால தான் இந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த மனிதர்களை இந்துக்கள் இன்றைக்கி தெய்வம்னு கோயில் கட்டி கும்பிடுறோம். ஸோ கூடிய விரைவில் கலியுகம் அழிந்து இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக ஆகப்போகுது. ராஜாராணி ஆட்சி வரப்போகுது. அதை கடவுள் தான் உருவாக்குவார். அங்கே ராஜாராணி இப்போ மக்களாட்சி பிடிக்கணுன்னா அதுக்கு எவ்வளோ உழைக்க வேண்டியதாக இருக்குது, கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் கிடைக்குமான்றது கேரண்டி கிடையாது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் ஆட்சியிலே இல்லாத நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கும் உழைப்பு இருக்குது, அங்கே ராஜாராணியாக பிறக்கிறதுக்கும் உழைப்பு இருக்குது. பிறந்துட்டால் அங்கே ராஜாராணி அங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே பிறக்கிறதுக்கு உழைக்கணும், அதற்கு முன் ஜென்மத்தில், அதாவது இந்த ஜென்மத்தில். என்ன உழைப்பு அப்படின்னா, சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் அங்கே அவ்வளோ அன்பாக இருப்பாங்க.
இன்றைக்கி எல்லாம் அதில் தான் மூழ்கி கிடக்கிறாங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். ஸோ இதை வெல்லணும் அப்படின்னா கடவுள் சொல்றார், உங்களை உடம்புன்னு நினச்சிட்டு இருந்ததுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கு அடிமையானீங்க. ஆனால் சொர்க்கத்தில் நாமளே தான் இருந்தோம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து இப்போ சாதாரண மனிதர்கள் ஆகிட்டோம். ஸோ சொர்க்கத்தில் இருக்கும்போது எப்படி நம்மளால் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாமல் இருக்க முடிஞ்சதுன்னா, அங்கே நம்மளை நாம் உடம்புன்னு நினைக்க மாட்டோம். இந்த உடலை இருக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா நான் அப்படின்னு நினைப்போம். ஆத்மானா உயிர். அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ தன்னை ஆத்மானு வந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானே பார்ப்போம். அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்றது சதா ஞாபகம் இருக்கும். ஸோ இப்படி தான் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இருந்தோம். அங்கே குழந்தை கூட காமத்தினால் பிறக்காது. ஏன்னா காமம்னா என்னன்னு தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அந்தளவுக்கு பரிசுத்தமாக அவங்க பிறந்ததுனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். பைபிள் அதோடைய நினைவாக இயேசுவுமே காமம் இல்லாமல் பிறந்ததாக காட்டப்பட்டிருக்குது. ஸோ அந்த மாதிரி உலகத்துக்கு நாம் போகணும்னா அங்கே இருக்கக்கூடிய குணம் இங்கே இருக்கணும். இப்போவே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை வெல்லணும். எப்படி வெல்ல முடியும்? உடம்பு நினைக்கிறதுனால தானே அதுக்கு அடிமையாக இருக்கிறீங்க. நான் உடம்பு கிடையாது ஆத்மான்னு நினைங்க. ஓம் ஓம்னு இந்து மதத்தில் மூல மந்திரம் சொல்கிறாங்களே, ஓம்னா நான் ஆத்மான்னு அர்த்தம். ஸோ ஆத்மா, ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மா. ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரமாக இருக்குது, சிவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சிவ தந்தையை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிவன் கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இறைவனுடைய ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஆமாம், இந்த ஞானம் கடவுள் நேரடியாக கொடுக்குற இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இப்போ இந்த ஐந்து புலன்களை, மனம், புத்தியை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டில் எந்த அளவுக்கு வச்சுருக்கிறீங்களோ, அதாவது உங்கள் ஐந்து புலன்களுக்கும் மனதுக்கும் நீங்கள் ராஜாவாக, அதாவது நீங்கள் சொல்கிற கட்டளைப்படி தான் கண்ணு பார்க்கணும், வாய் பேசணும், மனம் எண்ணங்களை உருவாக்கணும். எந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு உங்கள் உங்கள் உடங் உடம்புக்கு ஆத்மா ராஜாவாக இருக்குதோ அதை பொறுத்து தான் அங்கே நீங்கள் உலகத்துக்கே ராஜாவாக ஸ்ரீ நாராயணனா ஆக முடியும். ஸோ அந்த உழைப்பு இப்போ நீங்கள் போடுறீங்க, இதோடைய பலன் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கத்தில் தொடர்ந்து ராஜ குடும்பத்திலே பிறப்பும். எவ்வளோ சூப்பரான விஷயம். ஆனால் இங்கே ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. கஷ்டப்பட்டாலும் பலன் உண்டான்றது டவுட்டு. அப்படியே அடைந்தாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க மக்கள், இல்லையா? ஆனால் அங்கே சொர்க்கத்தில் ராஜாவை எல்லா பிரஜைகளும் தன்னுடைய சொந்த அப்பா அம்மாவாக நினைப்பாங்க. அதே மாதிரி ராஜாராணியும் பிரஜைகளை தன்னுடைய குழந்தைகளாக நினைப்பாங்க. சுயநலம் இருக்காது. அங்கே வந்து அடக்குமுறை பண்ணி அந்த மாதிரிலாம் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறது இல்லை. தானாகவே நல்ல அன்பான குணம் கொண்டவர்கள் மட்டும்தான் அங்கே பிறக்கவே செய்வாங்க. ஸோ அப்போ எப்படி இருக்கும் உலகம்? அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. ஆனால் பாலியல் குற்றம் இருக்காது. இங்கே அழகே கிடையாது. இருந்தாலும் குழந்தைங்களை வெளியில் அனுப்ப அவ்வளோ பயமாக இருக்குது கலியுகத்தின் இறுதி. ஆனால் சொர்க்கம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கூடிய விரைவில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள். அருகில் உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் அவசியம் இந்த ஞானத்தை எடுங்க. முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.